Hi friends, welcome to Tamil Trendy Arts. இன்றைக்கி நம்ம கோவில்கள்லாம் செய்கிற மாதிரி காய்கறியை வச்சு பிரட்டல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் நல்லா காய்ஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு சோம்பும் கொஞ்சமாக வாசனைக்காண்டி பட்டை வகைகளும் போட்டுக்குவோம். இது வாசனைக்காண்டி மட்டும்தான், ரொம்ப போட தேவை கிடையாது. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்குவோம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து இதில் போட்டுடலாம். இது மீடியம் சைஸ் வெங்காயம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளி அளவு நான் போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி இதில் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம நறுக்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்க காய்கறிகள்லாம் போட்டுடலாம். இதில் வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர் போட்டிருக்கேன். இதில் காலிஃப்ளவர் மட்டும் கொஞ்சம் நேரம் சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுருவோம். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வதக்கி விட்டுருவோம். மூடி போட்டு வதக்கும்போது சீக்கிரமே வதங்கிரும். இப்போ கொஞ்சம் குக் ஆயிருச்சு. இப்போ இந்த காய்கறியெல்லாம் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் நேரம் வேக வச்சுருவோம். அது ஆஃப் குக் ஆகிற அளவுக்கு நம்ம வேக வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஐட்டம்லாம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு காய்கறிலாம். இப்போ மசாலா ஐட்டம்லாம் போட்டுடலாம். இதுக்கு வந்து ரொம்ப மசாலாலாம் கிடையாதுங்களா, கொஞ்சம் தான், ரெண்டே ரெண்டு மசாலா தான். அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா கொதிக்கணும். மசாலாலாம் காய்கறிலாம் நல்லா இறங்கணும். இப்போ வந்து நம்ம பூண்டு போட்டுடலாம். காய்கறிலாம் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த டைமில் தேங்காய் ஊற்றலாம். ரெண்டே ரெண்டு சில்லு தேங்காய் எடுத்து கொஞ்சமாக சோம்பு போட்டு அரைச்சி ஊற்றிட வேண்டியதுதான். நான் உப்பு வந்து மசாலா போடும் போதே போட்டேன், வீடியோவில் காட்டலை. இது ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. கொஞ்சம் சேர்ந்த மாதிரி வந்தோடனே இறக்கிற வேண்டியதுதான். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான பிரட்டல் ரெடியாயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.